பெண்மை வலிமை என கூத்திடுவோமடா என்று கூறியவன் பாரதி, ஒரு ஆண். அவன் வாழ்ந்த நாட்களில் 1911ஆம் நூற்றாண்டில் உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. உலக மகளிர் தினம் சிறப்பு நிகழ்ச்சியாக மார்ச் 8 கொண்டாட வேண்டிய நிகழ்ச்சி இன்று கொண்டாடுகிறோம். ஆகையால் இந்த சபையில் இவர்கள் முன்னிலையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த தெய்வத் தமிழ் மன்றம் மருத்துவர் மகாலிங்கம் அவர்கள் ஐயா, என்னுடைய தந்தை, மற்றும் மருத்துவர் தனலட்சுமி அவர்கள், மாக்கி ரமணன் ஐயா அவர்கள் இந்த தலைப்பினை தேர்வெடுத்து தந்தமைக்கு மற்றும் இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும் எனக்கு முன் சிறப்புரையாற்றிய ஹேமா சந்திரசேகர் மேடம் அவர்களும் தணிகை செல்வி பழனி மேடம் அவர்களும் கூறிய கருத்துக்கள் சமுதாயத்தில் மற்றும் குடும்ப பங்களிப்பு பற்றி கூறினார்கள். அறிவியலில் தேடிய பொழுது பல பெண்கள் இதில் செயல்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நம் நாட்டு பெண்கள் சிலர் உண்டு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாரதியார் சொன்னோன்னா நம்ம வெளியே வந்து எல்லாரும் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம ஊரில் கண்டுபிடித்த சில விஷயங்கள் வந்து உலகளவில் சிறந்ததாக போற்றப்படுகிறது. நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க பிறந்தது 1886ஆம் ஆண்டு. அந்த ஆண்டு வந்து அவங்க பிறந்து வளர்ந்து அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா, அதை தவிர ஜானகி அம்மாள், இவங்க ஆக்சுவலாக வந்து கேரளாவில் பிறந்தவங்க. அவங்க படிக்கும்போதே அவங்கள வந்து நிறைய தடைகள், அவங்கள படிக்க விடாமல் பண்ணாங்க. அவங்க அதையும் தாண்டி வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு திரும்ப வந்து அவங்கள தடை பண்ணவங்கள்ட்டே ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்து அவங்கள விட அதிகமாக வளர்ந்தவங்க. அவங்க கேரளா பேஸ்டு. அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா மெயினாக சைட்டோஜெனட்டிக்ஸ், மரபணியல். அது யாருக்குமே யூஸ்வலாக புரியாது. கேரியோடைப், குரோமோசோம், பிளான்ட் ப்ரீடிங்னு சொல்லிட்டு பிளான்ட்டில் கிராஸ் ப்ரீட் பண்ணி அதில் வளர்ச்சி கொடுத்து நம்மளுக்கு ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அவங்க நம்ம ஊரில் மட்டும் புகழ் இல்லை, வெளியூர்லேயும் வெளிநாட்டிலையும் புகழ் பெற்றவங்க. ஒரு சிறந்த தாவரவியாளர் அப்படின்னா பாட்டனிஸ்ட், பாட்னி ஸ்டூடெண்ட்டு, அதில் ரொம்ப சிறப்பாக வந்தவங்க. நெக்ஸ்ட், ஸோ மருத்துவம் மற்றும் சுகாதாரம், உயிர் காக்கும் சிகிச்சைகள். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் கோவிட்-19 2019 வந்தப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டோம். மருத்துவர்கள், துப்புரவு பணியாளர்கள் ரொம்ப சிறப்பாக செயலாற்றுறாங்க. கோவிட் வேக்சின் வர்றதுக்கு முன்னாடி எல்லா மருத்துவர்களும் குடும்பத்தை விட்டு ஹோட்டலில் ஸ்டே பண்ணி மக்களை பாதுகாக்கிறதுக்காக. அது ஆண் பெண் எத்தனை பேரில் அதில் உயிரிழந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். வேக்சின் வர வரைக்கும் நிறைய டாக்டர்ஸ் உயிரிழந்தாங்க. நம்ம WHO world health organisation ஜெனீவாவில் இருக்கிறதுக்கு தலைமை தாங்கி நம்ம இந்திய தமிழ் பெண்மணி சௌமியா சுவாமிநாதன், அவங்க ஒரு தமிழ் பெண்மணி. அதில் நிறையா கோவிட் வர்றதுக்கு காரணமாக இருந்த வைரஸ்க்கு நம்ம எப்படி நம்ம ஊர்லேயே ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சோம், Bharat serum vaccines, so Covax. அந்த வேக்சின்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு WHO வழியாகவும் they have helped. So மெயினாக அந்த உயிர் காக்கிற மருந்து தயாரிக்கிறதுல நம்ம ஊர் ரொம்ப பெருமை பெற்றது பாரத் சீரம் வேக்சின்ஸ். அதுவும் இல்லாமல் ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வேக்சின் சொல்லிட்டு அயன் டொனால்ட் ஃப்ரேசர்ன்றவர் தான் ஃபர்ஸ்ட் வேக்சின் கண்டுபிடிச்சாரு. ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிச்சாங்க. சைனீஸ் அவரோட ரிசர்ச் ஃபெல்லோ அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து கண்டுபிடிச்சதை நம்ம ஊரில் பாரத் சீரம் வேக்சின்ஸ் வந்து 400 ரூபாய்க்கு பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்காக, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்காக அதை தயாரிக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே அந்த வேக்சின் தயாரிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொன்றுமே நோய் எதிர்ப்பு, மரபியல் மற்றும் மருந்துகள் போன்ற துறைகளில் அவர்களின் ஆராய்ச்சி மேம்பட மருத்துவ அறிவியலை கண்டுள்ளது. பெண்கள் அதில் விண்வெளி ஆய்வு எல்லாருக்குமே தெரியும். Kalpana Chawla. Kalpana Chawla Indian born, settled in America. இந்தியாவில் பிறந்து வளர்ந்து அவங்க அறிவை வளர்த்துக்கிட்டு நாசாவில் போயிட்டு அவங்களே அவங்க ரிஸ்க் எடுத்து தான், உயிர் ரிஸ்க் எடுத்து தான் போயிட்டு 2 வாரம் விண்வெளி பயணம் மேற்கொண்டுட்டு திரும்ப வரும்போது விண்வெளியிலே காலமாயிட்டாங்க. அவங்க உடல் கூட நம்மளுக்கு கிடைக்கல. அவங்க பேரில் தான் அந்த கல்பனா சாவ்லா விருது கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து நம்ம தங்கம்மாள் முத்துலட்சுமி அவங்களுக்கே கிடச்சிருக்கு. ப்ரொஃபஸர் என் ராஜமகேஸ்வரி மேடம்க்கு கிடச்சிருக்கு. அவங்க யூரோ கைனகாலஜிஸ்ட்டு. யூரோ கைனகாலஜின்றது என்ன பிரிவுனா சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது. நம்மளுக்கு டெலிவரி ஆகும்போதோ இல்லை கைனக் பிரச்சனை வரும்போதோ ப்ளீடிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போதோ சிறுநீர் வந்து லீக் ஆகிறது, தன்னால் போகிறது. நம்மளுக்கு இப்போ கண்ட்ரோல் இருக்குது, வந்தால் பாத்ரூம் போகிறோம், அது மாதிரி இருக்காது. அது வந்து என்ன ஆகும்னா நம்ம உட்காந்த இடத்துல போயிட்டே இருப்போம் கண்டினியூஸாக. அதை சிறுநீர் கசவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு operation first Indian Asian uro gynaecologist சிறப்பாக செயல்பட்டாங்க. ஸோ விண்வெளி பயணங்கள் மெயினாக பெண் விஞ்ஞானிகள் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். வானியல், வானியற்பியல் மற்றும் விண்வெளி பொறியியல், space scientist, space research scientist, ISRO. எங்கள் அக்கா வந்து இஸ்ரோ பெங்களூரில் போய் நிறைய ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை இங்கேயும் வந்து she has contributed. அவங்க படித்ததே ஒரு வெறும் லேடிஸ் காலேஜ், வல்லம் மெட்ரோ. ஆமாம், மெட்ரோ வந்து டிரைவ் பண்ணுறதே ஒரு லேடி தான். இதை பெருமைக்காக சொல்லலை. அவங்க வந்து காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு வச்சு பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸை கட்டி வச்சுட்டு 6 மணிக்கு ட்ரெயினுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, ட்ரெயின் ஓட்டுநர்களாக.
அப்போ என்ன கண்ணும் கருத்துமாக இருக்கணும். கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆனால் நம்ம ஹோல் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களோட உயிர் அவங்க கையில் பணயம் மாதிரி. ஸோ இஸ்ரோ சயின்டிஸ்ட் மாதிரி எங்கள் அக்கா வந்து she has develop lot of research work. மதி அவங்க வந்து என்ஜினியரு. வல்லம் காலேஜ் வந்து ஒன்லி கேர்ள்ஸ் காலேஜ். பொறியாளர்கள் எல்லாமே கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் காலேஜ் தான் இருக்கும். First girls college Periyar Maniammai college சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஆத்திகம் நாத்திகம் பெரியார் இது பண்ணுறவங்க. ஸோ பெரியாரும் வந்து பெண்ணை தான் தூக்கணும்னு நினச்சாங்க. So research work starts with the girls with the support of men. So ஆண் பெண் சமம். ஃபஸ்ட்டு பேசினவங்க சொன்னாங்க, ஒரு புருஷனோட உயிரை காப்பாற்றினதே பெண். அது மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோட உயிரை காப்பாற்றிட்டு தான் அவங்களால ரிசர்ச் ஒர்க் சயின்டிஸ்ட் ஒர்க்குக்கு வர முடியும். அதை தாண்டி இப்போ எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவை பார்த்துட்டு தான் எங்கள் அம்மா வேலைக்கு வர முடியும். அதே மாதிரி எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான். ஸோ ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அதுதான், ஆண் பெண் சமம். ஆண் உயர்வு பெண் உயர்வுலாம் கிடையவே கிடையாது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக வேலை பண்ணாதான் மேடம் சொன்னாங்க nuclear family. So nuclear family தான் இப்போ ஓடுது. ஸோ ஒரு குழந்தையின் பாதுகாப்புக்கு ஆண் பெண் இருவரும் சமம். செக்ஷுவல் ரீதியாக பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதுலேயும் பெண் விஞ்ஞானிகள் தான். இயற்கை சுற்றுச்சூழல், that is environmental pollution இல்லாமல் இருக்கிறது. So pollution is become so common. இப்போ பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் மூடிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பார்க்கில் போயிட்டு கேர்ள்ஸ் க்ளீன் பண்ணுறாங்க, பாய்ஸ் க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ அது மக்கவே மக்காது. ஸோ சுற்றுப்புற சூழல் பாதுகாப்புக்கு விஞ்ஞானிகள் நிறைய பேர் பெண்கள் வந்து மகத்துவம் கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஸோ சூழலியல், தாவரவியல் மற்றும் காலநிலை அறிவியல் ஆகியவற்றில் அவர்களின் ஆராய்ச்சி நிலையான சுற்றுச்சூழல் நடைமுறைகளுக்கு பங்களித்துள்ளது. நெக்ஸ்ட், தமிழ்நாட்டின் குறிப்பிடத்தக்க பெண் விஞ்ஞானிகள். ஸோ நம்ம வேர்ல்ட் லெவலில் பார்த்தா நிறைய பேர் இருந்தாங்க. மேரி கியூரி, பீரி கியூரின்னு சொன்னாங்க இல்லையா? மேரி கியூரி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஏதாவது அடிபட்டுச்சு, ஃப்ராக்சர் ஆனிச்சுன்னா என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்கன்றோம். அந்த எக்ஸ்ரேன்றது ரேடியேஷன், ஊடுருவும் கதிர்கள். அது எவ்வளோ நம்ம டயக்னோசிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோமோ பாதிப்பும் ஏற்படுத்தும். அதனால கேன்சர் வரலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரேடியேஷன் எக்ஸ்போஷர் செல்ஃபோன் ஆனாக இருந்தால் வரலாம், சார்ஜரில், டிவிலேருந்து வரலாம், டிவி ஆனாக இருந்தால் ரிமோட்லேருந்து வரலாம். ஸோ எப்பயுமே நம்ம கரண்ட்டை ஆஃப் பண்ணி வைக்கணும். இந்த ரேடியேஷனை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது வந்து மேடம் மேரி கியூரி. அதுவும் 1800 வருடங்களே கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அவங்களோட பாராட்டு வந்து 1903 தான் கிடச்சிது. நோபல் பிரைஸ் ஃபஸ்ட்டு வேர்ல்ட்லேயே விமனுக்கு நோபல் பிரைஸ் கிடச்சது வந்து மேடம் மேரி கியூரிக்கு. அதுக்கடுத்து இன்னொருத்தங்களுக்கு கிடச்சது அது ரொம்ப லேட்டராக தான் second Nobel prize for a women, German lady. Otherwise Nobel ப்ரைஸ்ன்றது இந்தியனுக்கோ விமென்க்கோ கிடைக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டு. ஸோ அவங்க they have really worked on radio activity, ஊடுருவும் கதிர்கள். அதுலேருந்து தான் நம்ம எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் எல்லாமே வந்தது. எம்ஆர்ஐ வந்து ஊடுருவும் கதிர்கள் கிடையாது, பெட் சிடி அதுவும் ஊடுருவும் கதிர்கள். ஸோ அவங்க அவங்க உடம்பே டெஸ்ட் பண்ணதுனால அவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சு. லேட்டராக கேன்சர்னால தான் இறந்து போனாங்க. ரேடியம், பொலோனியம் அந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் கண்டுபிடிச்சவங்க மேடம் மேரி கியூரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏ லலிதா, அவங்க நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட். அமுக்கப்பட்ட பொருள் இயற்பியலில் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, தனது பணிக்காக அறியப்பட்ட புகழ்பெற்ற இயற்பியலாளர். அப்புறம் டாக்டர் டெஸ்ஸி தாமஸ், விண்வெளி விஞ்ஞானி இவங்க, மற்றும் இந்திய ஏவுகணை திட்டத்திற்கு தலைமை தாங்கிய முதல் பெண். டாக்டர் ஜானகி அம்மாள், அதான் ஏற்கனவே சொன்னேன், கேரளாக்காரங்க அவங்க. டாக்டர் ஹன்சா மேத்தா, சிறந்த கல்வியாளர் மற்றும் பெண்களின் உரிமைகளுக்காக வாதிடுபவர், ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதியும் கூட. நம்ம நாட்டை தாண்டி ஐக்கிய நாடுக்கு போய் பிரதிநிதி ஆகணும்னா அவங்க எந்த அளவு டெடிகேஷனோட ஒர்க் பண்ணாதான் they can reach that level. Next. So அறிவியலில் பெண்கள் பெரும்பாலும் பாலின சார்பு மற்றும் ஸோ மெயினாக செக்ஷுவல் இன்டர்ஃபரன்ஸ் இருக்கும். ஒரு ஆண் வந்து ஒரு இடத்துல இருக்கானா பெண்ணால் அந்த இடத்துல வளர முடியாது. அறிவியல் சார்ந்து நம்ம வளர்ச்சி அடையணும்னா அந்த இடத்துல ஆணால் அவங்களால விட்டு கொடுக்க முடியாது. வீட்டில் விட்டு கொடுக்குற மாதிரிலாம் வேலையில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிறைய வெஞ்சன்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி தான் எல்லாருமே சாதிச்சுட்டு வராங்க. இந்த அறிவியல் வளர்ச்சி வந்து ஆணுக்கு இணையாக பெண் வர வர தான் அவங்களால விட்டு கொடுக்குற இயல்பு வர ஆரம்பிச்சிருக்கு. வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை சமநிலைப்படுத்துவது சவாலாக இருக்கலாம் இது மாதிரி வெளியே வர்ற லேடிஸ்க்கு. ஸோ தமிழகத்தில் அறிவியல் துறையிலே பெண்களை ஊக்குவிக்கும் முயற்சிகள் நம்ம கவர்மெண்ட்டே வந்து, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து நிறைய ஊக்குவிக்கிறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் அதெல்லாமே நிறையா இருக்குது. அறிவியல் மாநாடுகள் மற்றும் பட்டறைகள் நடத்துகிறாங்க, லைக் கான்ஃபரன்ஸ், ஒர்க் ஷாப்ஸு. நம்ம ஓன் ஸ்டேட்லேயே இதெல்லாம் நடக்குது. நிறைய schemes, not only the central government schemes, state கவர்மெண்ட்டில் இது மாதிரி ஸ்கீம்ஸ் நடக்கிறாங்க. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் பெண்களின் பங்கேற்பை ஊக்குவிப்பதற்காக மாநாடுகள் மற்றும் பட்டறைகளை தொடர்ந்து நடத்துதல், வழிகாட்டுதல் திட்டங்கள். அவங்க அதுக்கப்புறம் வச்சு மாநாடு மாதிரி கண்டக்ட் பண்ணி இதை பண்ணுங்க, வீல் ஹெல்ப் யூன்ற மாதிரி they are giving funds also. பெண்களுக்கான ஸ்டெம் கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆர்வமுள்ள சிறுமிகளுக்கு தரமான கல்வி மற்றும் வளங்களை வழங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. இதான் அதே தான் திரும்ப சொல்லியிருக்கோம். பாலியல் பாகுபாடுகளையும் கடந்து தான் அவங்களால விஞ்ஞானிகளாக வர முடியும். ஸோ டாக்டர் TS Soundaram அவங்க வந்து விண்ணுலகை பற்றிய ஆய்வில் இணையற்ற கண்டுபிடிப்புகளை செய்த வானியலாளர். MS சுவாதின்றவங்க நரம்பியல் விஞ்ஞானி, மூளை மேப்பிங்கில் பிரெயின் மேப்பிங்கிறத அவங்க தான் மெயினாக கண்டுபிடிச்சுவான், தனது அற்புதமான பணிக்காக அங்கீகரிக்கப்பட்டவர். நெக்ஸ்ட்.
ஸோ நிறைய வாய்ப்பு இருக்குது, வழிகாட்டுதல் இருக்குது, நிறைய திட்டங்கள் இருக்குது, கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள் எல்லாமே பெண்கள்னால தான் நடந்திருக்கு நிறைய விஷயங்கள். நெக்ஸ்ட். ஸோ முடிவில் அறிவியல் துறையில் பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, முத்துலட்சுமி ரெட்டி அவங்க பிறந்த வருஷத்தில் 1886, அவங்களுக்குலாம் அப்போல்லாம் வந்து மருத்துவம் படிக்கிறதுக்கெலாம் அலௌட் கிடையாது. பைரவ மார்த்தாண்டர் மன்னர் வந்து புதுக்கோட்டையில் அப்போ இருந்தார். அவரோட பர்மிஷன் கிடச்சி அவங்க 1904 புதுக்கோட்டையில் பிறந்து நாராயணசுவாமி அண்ட் சந்திராமான்ற தம்பதியர்களுக்கு பிறந்து 1904ஆம் ஆண்டு அவங்களுக்கு பர்மிஷன் கிடச்சி 1907ஆம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாங்க, சென்னை மருத்துவக் கல்லூரி. அதுக்கே இப்போ 175வது வருடம் கொண்டாடியாச்சு. ஃபஸ்ட்டு பெண்மணி. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபர்ஸ்ட் பெண்மணி கிடையாது. அந்த பெண்மணி ஷோபா அவங்க வந்து 14வது வயதுலேயே குழந்தை பிறந்து இறந்து 19வது வயதில் அவங்க காலேஜ் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ என்ன டென்ஷன் இருந்திருக்கும், குழந்தை பிறந்து இறந்து அதுக்கப்புறம் ஒரு மருத்துவ படிப்பு கல்லூரியில் போகிறதுனா. மருத்துவ படிப்பு கல்லூரி படிப்பே வந்து 5.5 வருஷம் வந்து நீங்கள் தவமாக இருந்தால் தான் படிக்க முடியும். எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணும். குடும்ப நிகழ்ச்சி எதையுமே அட்டன் பண்ண முடியாது, குடும்பத்தை பற்றியோ எதை பற்றியுமே யோசிக்க முடியாது. ஃபுல் 5.5 இயர்ஸ் டெடிக்கேட்டடாக இருந்து தான் நம்ம பண்ணுறோம். அது மருத்துவத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லா அறிவியல் துறைக்குமே அப்படி தான். ஒரு பிஹெச்டி வாங்குறதுனா அந்த ப்ரொஃபஸர் பின்னாடி நம்ம ஒவ்வொன்றுமே போனால் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ எங்கள் அம்மா வந்து அந்த டைம்லேயே வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டே பாம்பேல போய் அந்த டைமில் நான் சொல்கிறது சிடிஜின்னு கார்டியோ டோக்கோகிராஃபி அந்த ட்ரைனிங் அந்த காலத்தில், இப்போ அதெல்லாம் வந்து டே இன் அண்ட் அவுட் பண்ணுறது, ப்ளஸ் ஸ்கேன் ட்ரைனிங். இப்போ ஸ்கேன் எல்லாருமே வச்சுருக்கோம், எல்லா ஹாஸ்பிட்டலையும் வச்சுருக்கோம். ஸ்கேனுன்னு என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி அந்த ட்ரைனிங் பண்ணிவிட்டு அதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து செயல்படுத்தினாங்க. குழந்தைய வயிற்றுக்குள்ளேயே டீல் பண்ணுறது எப்படி, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஸ்கேன் பண்ணி அனாமலி இருக்கா, அதை நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணலாமா, அதெல்லாம் கண்டுபிடிச்சி சிறப்பான பணி ஆற்றுனாங்க. ஒரு பேஷண்ட்டில் நிறைய பேஷண்ட் நிறைய பேரை பார்த்தாங்க. அதே மாதிரி இப்போது ஒவ்வொரு துறையிலையுமே ஒரு பெண் நினச்சாங்கன்னா அவங்களால சாதிக்க முடியும். ஸோ அது மாதிரி சாதனை பண்ண முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அவங்க வெறும் மருத்துவத்தை மட்டும் கற்றுக்கிட்டு போகலை. சட்டசபையில் ஒரு உதவி சபாநாயகராக பணியாற்றினாங்க. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுக்கு ஹெட்டாக இருந்தாங்க. 1930லேருந்து 47 வரைக்கும் மாதர் சங்கத்துக்கு தலைமை வகிச்சாங்க. உலக மகளிர் மாநாடுக்கு பிரான்ஸுக்கு அந்த காலத்தில் 1927 டிராவல் பண்ணி உலக மகளிர் சங்கம் 43 நாடுகள் ரெப்ரசன்டேஷனுக்கு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போனாங்க. சிக்காகோவில் உலக மகளிர் ரெப்ரசன்டேஷனாக நம்ம மாநிலம் நம்ம சென்னையிலேருந்தும் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போனாங்க. இதை தவிர அவங்க நிறையா மசோதாக்கள் கொண்டு வந்தாங்க. ஒரு பெண்ணாக இருந்து மருத்துவராக இருந்தனால தான் அதை பண்ணாங்க. தேவதாசி ஒழிப்பு மசோதான்னு சொல்லிட்டு, தேவதாசின்னா நம்ம எல்லாருக்கும் என்னன்னு தெரியும். அதனால ஹெச்ஐவி பரவும், ஹெப்படைட்டிஸ் பி சர்ஃபஸ் ஆன்டிஜென் பரவும், செக்ஸ்னால, அதனால எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ சமூக ஆர்வலர் ரெவல்யூஷன் நிறையா பண்ணாங்க. அந்த மசோதா கொண்டு வந்ததுக்கப்புறம் அதை அழிக்கிறதுக்கு 12 ஆண்டு ஆச்சு. தேவதாசி ஒழிப்பு மசோதா கொண்டு வந்து அதை சட்டமாக கொண்டு வரதுக்கு 1947. ஸோ 33லேருந்து 47 அந்த வருஷம் அவங்களுக்கு வந்து சட்டசபையில் கொண்டு வந்து அதை அழிக்கிறதுக்கு ஆச்சு. ப்ளஸ் சொத்துரிமை பெண்களுக்கும் கிடைக்கணுன்றதை கொண்டு வந்தாங்க. இதே மாதிரி டாக்டர் தர்மாம்பாள்ன்றவங்க தஞ்சாவூரில் பிறந்து மெயினாக வந்து விதவை மறுமணம், சின்ன வயசுலேயே ஒரு 14 வயசில் கல்யாணம் ஆகிட்டு அவங்க ஹஸ்பண்ட் இறந்த சத்தின்றதை அழிச்சாங்க ராஜாராம் மோகன் ராய். இவங்க என்ன பண்ணாங்க, விதவை மறுமணம்னு ஒரு 14 வயசுல குழந்தை திருமணம் ஆயிருக்கும். வந்தது என்னன்னு தெரியறதுக்குள்ளே அவங்க கனவுல இருந்துட்டா விதவை மறுமணம், பெண் கல்வி, கலப்பு திருமணம் இப்போ நிறையவே நடக்குது. ஸோ கலப்பு திருமணம் அதெல்லாம் டாக்டர் தர்மாம்பாள் சித்த வைத்தியராக இருந்தவங்க மெயினாக அதை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி தெரியணும் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனா இது எல்லாமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும். டிஎன்பிஎஸ்சினா ஐஏஎஸோ ஐபிஎஸ்ஸோ ஆகணும்னா எல்லாம் நம்ம சென்னை மேயரே பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணு அவங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்ரீபதினு ஒரு பொண்ணு 23 வயசு மலைவாழ் பொண்ணு வந்து நீதிபதியாக வந்திருக்காங்க. ஸோ அப்போ எந்த அளவு அவங்க வந்து கரண்ட்டே இல்லாத மலைவாழ் நிலத்துலேருந்து வரணும்னா அவங்க எவ்வளோ பெரிய படிப்பு படிக்கணுன்ற எண்ணம் இருந்து திறமை இருந்தால் தான் அந்த இதில் முன்னேற முடியும். ஸோ நம்ம அறிவியல் வளர்ச்சிக்கு ஒவ்வொன்றும் இப்போ சின்ன எக்ஸாம்பிள், வீட்டிலே எல்லா விமனும் சயின்டிஸ்ட் தான். ஏதாவது ஒன்று இல்லை யாராவது வராங்கன்னா என்ன பண்ணுறாங்க, இட்லியை உப்புமா ஆக்குறாங்க. நாட்டாம படத்தில் அந்த இந்த படத்தில் வருது இல்லையா, சரத்குமார் அவங்க அப்பா வந்துன்னா சூரியவம்சம் படத்தில் அந்த இதில் இட்லியை உப்புமா ஆக்குவாங்க. ஸோ எதுனாலும் சயின்ஸ் தான். மாவு, ஆல்கலி, ஆசிட். எங்கள் அப்பா நல்லா சொல்லுவார், டொமேட்டோ இது ஆசிடு, டர்மரிக் வந்து இதை ஆட் பண்ணால் இந்த ரியாக்ஷன் வரும், மாவு புளிக்க வைக்கிறது எல்லாமே சயின்ஸ் தான். ஆல்கலி ஆசிட் ரியாக்ஷன் தான். அது எல்லா பெண்களுக்கும் தெரியும். இந்த தோசையை ஊற்றுறது, இந்த இதுக்கு மாவு இல்லையா, சப்பாத்தி மாவை கலை, ரவா மாவை கலை, எல்லாம் கலந்து அவங்களால தோசை பண்ண முடியும். ட்ரெஸ்ஸு ஏதாவது அயனிங்கில் இல்லையா, வேறு ட்ரெஸ், எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களும் விமன் ஆர் சயின்டிஸ்ட். அவங்க மென்னையும் சயின்டிஸ்டாக மாற்றிடுவாங்க. அப்படி இல்லையா மென் வந்து விமனை சயின்டிஸ்டாக மாற்றுவாங்க, வளர்ச்சி இன்னும் அதிகமாவாங்க. இந்த ப்ரெசன்டேஷனுக்கு எனக்கு நிறைய பேர் உதவி இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் கூகுள் டிரைவில் அங்கேருந்து அனுப்பிச்சாரு, எங்கள் அம்மா இங்கேருந்து மேட்ரு அனுப்பிச்சாங்க, கிரி அங்கிள் வந்து அதுக்கு இன்புட்டு. ஸோ நான் படித்தது கொஞ்சம் எல்லாம் கூகுள் போட்டு, ஏன்னா எனக்கு எதுவுமே சயின்ஸில் இவ்வளோ இருக்குன்றதே நான் இந்த ஓவர் நைட்டில் படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், மத்தியானம் ஒரு படத்துக்கு போயிட்டு. ஸோ இது எல்லாமே ஒரு வீட்டில் குடும்பம் ஃபுல்லாக கொடுத்தா தான் அறிவியல் வளர்ச்சி நடக்கும். So it's all together. ஆண் பெண் எல்லாம் கிடையாது, ஆண் பெண் சமம்.
ஒரு பெண்ணுக்கு ஆண் உறுதுணையாக இருக்கணும், ஆணுக்கு பெண் உறுதுணையாக இருக்கணும். சண்டை சச்சரவு இல்லாத வீடு இல்லைன்னாங்க, உண்மை. அதனால தான் சார் வந்து மேடமை ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணார். ஸோ அவங்க டாட்டர் அங்கே போய் ஒரு பிஹெச்டியாக, நம்ம ஊரில் பிஹெச்டி பண்ணுறதே கஷ்டம், வெளிநாட்டில் போய் பண்ணுறதுன்னா அதை விட கஷ்டம். அதுக்கு நம்மளுக்கு அகேன்ஸ்டாக நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க, அது நம்மளுக்கு தெரியாது. நம்மனா நேவ் இன்னசென்ட் பீப்புள். ஸோ நம்ம அதை புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை. ஆனால் புரியவே வேண்டாம். வளர்ச்சி வரணும்னு இருந்தால் யாரும் நம்மளை அணை கட்டி தடுக்க முடியாது. காமராஜர் அணை கட்டினாரே, காமராஜர் காலத்துலேருந்தே நம்ம இருக்கோம். முன்னேற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு, நம்மளுக்கு தெரியலை. இந்த கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, முத்துலட்சுமி ரெட்டி அவங்க தான் ஃபஸ்ட்டு தொடங்கினது. அதை நான் அடிக்கல் நாட்டினது பிரதமர் நேரு, இந்திரா காந்தியோட தகப்பனார். 1954 அதை வந்து திறந்தாங்க. முத்துலட்சுமி ரெட்டி மேடம் இறந்தாங்க 86 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டாங்க சாந்தா மேடம். கல்யாணமே பண்ணிக்கல, 68 வருஷம் she has dedicated her whole life. ஏன் ஏதாவது தேவையா உங்களுக்கு? ஆ ஆ ஆமாம், இதை இந்திரா காந்தி அம்மா தொடங்கினது எல்லாருமே. ஆனால் குண்டடிப்பட்டு செத்து போயிட்டாங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எதிரிகளை சம்பாதிப்போம். வளர்ச்சி ஏற்பட்டால் எதிரிகளை கட்டாயமாக சம்பாதிப்போம். எதிரிகளை தாங்கிக்கிற சக்தியும் இறைவன் நம்மளுக்கு தருவார். அந்த சாந்தா மேடம் வந்து இன்ஸ்டியூட்டில் சேரும்போது அவங்களுக்கு சம்பளம் 200 ரூபாய் தான். ஆனால் அவங்க 20 ரூபா பேஷண்ட்டை வாங்கிட்டு 20 கோடி சம்பாதிக்கிறேன்னாங்க. இப்போ அதை விட அதிகமான சம்பாத்தியம் அங்கே நடக்குது. ஆனால் பேஷண்ட்ஸ்ட்டு அதிகமான காசு வாங்குறது கிடையாது. சம்பளம் அங்கே ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ்க்கு 4 மடங்கு கொடுக்குறாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ் அவ்வளோ க்யூர் பண்ணுறாங்க. அவங்க எழுதியிருப்பாங்க, prevention is better than cure. Cigarette பிடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்கன்னு யாராவது கேட்குறாங்களா? சிகரெட் பிடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, எல்லாம் வரும்னு தெரியும். சிகரெட் பிடிச்சா கேன்சர் லங் வரும்னு தெரியும், தண்ணி அடித்தா லிவர் கேன்சர் வரும்னு தெரியும். ஆனாலும் பண்ணுறாங்க. But we still have inventionist. நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கோம், கண்டுபிடிப்போம். இது எல்லாத்தையும் நம்ம தடுப்போம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கேட்கலையா வேக்சின் கண்டுபிடிப்போம். And there are prophylactic vaccines for cancer prevention. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு எப்படி ஹெச்பிவி வேக்சின் ப்ரிவென்ட் பண்ணுன்னு சொல்கிறோமோ, தெரப்பட்டிக் வேக்சின்ஸ் வந்து லாக்டோபெசிலஸ் வச்சு, பைஃபிட் லாக்டோபெசிலஸ் வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க கேன்சர் வந்தவங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இன்னும் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேலே நான் டைம் எடுத்துக்க விரும்பல. முடிவில் அறிவியல் துறையில் பெண்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது, பாராட்டத்தக்கது. சவால்கள் இருந்த போதிலும் இந்த பெண்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளனர் மற்றும் அடுத்த தலைமுறை விஞ்ஞானிகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறார்கள். They are supporting the other scientist. அவர்களின் வெற்றி கதைகளும் முயற்சிகளும் தமிழ்நாட்டின் அறிவியலில் பெண்களின் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை அளிக்கின்றன. நன்றி கூறி தாழ்மையுடன் வணங்குகிறேன்.